Varahi Amman அருள்வாக்கு ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற varahi amman அருள்வாக்கு ஃபோனில் eight one nine double zero double seven triple six.
ஓம் சக்தி ஓம் சக்தி சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஆதி பராசக்தி. ஜெயவாராகி ஜெய ஜெயவாராகி ஜெயவார்த்தாளி ஜெய ஜெய வார்த்தாளி அம்மா வாராகித்தாயி. அன்பர்களே, Bakthi ட்ரீம் நேயர்களே, வளமோடு வாழுங்கள் வாராகி பேரருளால். நலமோடு வாழுங்கள், நலமோடு வாழுங்கள் அன்பர்களே. இன்றைய பதிவு நமோ வராகி, மகா வராகி, பக்த வராகி, சித்த வராகி, யோக வராகி, ஞான வராகி. வராகி தாயே எல்லாமாய் நின்று எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டும் அம்மா. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் என் குல தேவியலே, பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. அடியேனுடைய குருநாதர் படப்பை ஸ்ரீலஸ்ரீ பகவான் துர்க்கை சித்தர் அவர்கள் இயற்றிய மங்கள ரூபிணி பாடல். அந்த பாடலைத்தான் இப்பொழுது ஒரு வரியை, ஒரு பெரகிராப்பை பாடினேன். என்னுடைய குருநாதர் என்னை பீடத்தில் அமர்த்தியவர், வாராகி உபாசனையில சிறந்தவர், வாராகி மாலைன்னு ஒரு நூலை வெளியிட்டவர், எழுதினவர், வராகி மாலை எழுதினவர். வராகியினுடைய தந்திரங்கள் தத்துவங்கள் அனைத்தையும் அற்புதமாக வெளி உலகத்திற்கு காட்டியவர் பகவான் துர்க்கை சித்தர். அவருடைய என்னுடைய குருநாதருடைய திருவடிகளை வணங்கி ஜெயதுர்கா பீடத்தின் அதிபதியாகி ஐயா அவர்களின் குருவடி சரணம், திருவடி சரணம். அன்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில ஒருத்தன் முன்னுக்கு வரணும்னு சொன்னா, அதுவும் ஆன்மீகத்துல ஒருத்தன் வளரணும்னு சொன்னா, குரு இல்லா வித்தை பாழ், குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. அறுவகை சமயத்தை நிர்மலமாக நிறுவிய ஆதிசங்கர பெருமான் குரு வழி கோமல வல்லியை கண்டுனார். அம்பாளை பார்த்தனா முழுசா தெரிய மாட்டாடா, அவ பூர்ணச்சந்திரனா தெரியணும்னா குருவை கேட்டு குரு என்ன சொல்றாலோ அதை பார்த்து செய்யடா. சில வடிக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா நீங்க போய் மூஞ்சி பெருசா இருக்கணும், ஆனா ஒன்றடி உயரம்தான் இருக்கணும் அப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா அளவு மாறிடும். சாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு, அதுல என்ன பாடல்ல மந்திரத்துல தியான சுலோகத்துல சொல்லப்பட்டுக்குதோ அதுதான் சிலையா வரணும், அதுதான் வரணும். அனல நயன பத்ம பீடம் அப்படின்னா அனல அப்படின்னா அக்னி ஜுவல படர்ந்து வரணும். நயனம் அப்படின்னா வளைந்த அருமையான இடுப்பு, அப்படியே சும்மா அப்படியே அம்பாள் நெளிந்து வளைந்து அழகா இருப்பா. நயனமா அழகு, நயனம் என்றாலே அழகு, பொலிவு, பொலிவா இருக்கணும் முகமெல்லாம். பத்ம பீடம் தாமரை பீடம், இப்படி தியான சுலோகத்துல சொல்லப்பட்டிருந்தான் சிலையா வடிக்கப்படணும். இஷ்டத்துக்கும் வடிக்கக்கூடாது, காணா போனா மாதிரி வடிக்கக்கூடாது. அந்த மாதிரி குரு வழியில போய் அம்பாளை பார்க்கும்போது அம்பாளை பத்தி குரு சொல்லுவாரு. அம்பாள் வந்து அந்த மூக்கு இருக்க மூக்கு எள்ளு பூ மாதிரி இருக்கும் அழகா, எள்ளு பூ எப்படி இருக்கோ அந்த மாதிரி அழகா இருக்கும். அந்த கண்கள் எப்படி தெரியுமா இருக்கும், எழு குவளை பூ மாதிரி இருக்கும். கண்ணம் எப்படி இருக்கும், மாதுளம்பழம் மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் குரு சொல்லுவார். அப்புறமா தான் நீங்க அம்பாள் அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். எள்ளு பூ மூக்கு எழிற்குவளை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவும் இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இரவி நிறம் நல்ல பவளம் புள்ளிருக்க மேலூர் பூவையுன் அங்கமலாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்டவளை பாமாலை மரணித்து பூமாலையோடு வந்தேன். வல்லவள் அருளாலே வரும் துயரை போற்றி ஒரு வளம் தந்து காக்க வருவாய் அம்மா. வைத்தீஸ்வரன் கோயில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அப்படி குரு சொல்லி பார்க்கும்போது அம்பாள் முழுமையா தெரிவார். அதே மாதிரி பிரத்யங்கரா வாராகி காளி எந்த வழிபாடா இருந்தாலும் ஒரு குருண்ட தீட்சை பெறணும், குரு உபதேசம் பெறணும், குரு சொல்றதை கேட்டு நடக்கணும். அப்படி நடந்தீங்கன்னா நீங்க ஏதாவது லைட்டா ஒரு தப்பு தெரியாம பண்ணீங்கன்னா கூட அது குருவை தான் பாதிக்கும், உங்களை பாதிக்காது.
குரு என்ன சொல்லி தந்திருக்கணும். அப்படி அதில் நீங்கள் தவறு பண்ணீங்கன்னா பாதிக்கிறது யாருன்னா குரு தான். அப்போ குரு கண்டுபிடிப்பார், நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை வருதே, நம்ம சிஷ்யால் ஏதோ சரியாக பூஜை பண்ணல பொழுது கூப்பிட்டு என்ன பண்ணேன், நான் இப்படி இப்படி பண்ணேன் சாமி, இல்லை இல்லை இதை இப்படி மாற்றிக்கோ, இந்த நேரத்தில் பண்ணக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லி தருவார். அதுதான் குரு. எதுக்காக சொல்கிறேன், வராகியை தானே பேச சொல்கிறோம், வராகியை பற்றி தானே கேள்வி கேட்டிருக்கோம், ஏன் இவர் குருவை பற்றி பேசி கிடக்கிறாரு அப்படின்னா, வராகியெல்லாம் எப்படிப்பட்ட தெய்வம் தெரியுமா? அதாவது அதி உக்கிரகமான பயங்கரமான சக்தி வாழ்ந்த தெய்வம். அதாண்டெல்லாம் நீங்க ஒழுங்கா இல்லைனாக்கா தூக்கி அடிக்கும், எங்க போய் விழுவீங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அது சக்தி இருக்கு. அந்த தெய்வத்தெல்லாம் பிடிச்சா, பாதத்தை பிடிச்சா அப்படியே முறையா பிடிக்கணும். குரு என்ன சொல்றாரோ கேட்டு பிடிக்கணும், விளையாட்டு இல்லை. குரு இல்லாதெல்லாம் நீங்க வராகியெல்லாம் பூஜை பண்ண கூடாது, பூஜை பண்ண முடியாது. எல்லாரும் வராகி பூஜை பண்றேன் பூஜை பண்றேன்னு இல்லை, குரு சொல்லி வழிபடணும். இப்போ நான் சொல்றேன், வராகி சிலையை வீட்டுல வைக்கலாமா அப்படின்னு ஒரு அடியார் கேட்டிருக்காங்க. முக்கால் அடிக்குள்ள சிலை, மூணு இன்ச்சு அஞ்சு இந்த மாதிரி இன்ச்சு கணக்குல ஒரு முக்கால் அடி வரையில் ஒரு அடிக்குள்ள உள்ள சிலைகளை வீட்டில் வச்சு வழிபடலாம், தவறு இல்லை. ஆனால் சிலைன்னு ஒன்று வச்சிட்டிங்கன்னா நித்திய பூஜை பண்ணணும், நித்தியம் அபிஷேகம் பண்ணணும். வாரத்தில் ஒரு நாள் நான் வெள்ளிக்கிழமை பண்ணேன், நான் செவ்வாய்க்கிழமை தான் பண்ணுவேன், நான் பஞ்சமி அன்னைக்குன்னா பண்ணுவேன்னு சொல்லக்கூடாது. இல்லைன்னா சிலையை வைக்கக்கூடாது. வராகி படம் வச்சுட்டு போங்க, பெரிய படமாக வைங்க, வராகி அழகாக படமாக பாருங்கள், வராகி ஃபோட்டோ வச்சு கும்பிடுங்க. வராகி யந்திரம் இருக்குது, அதை வாங்கின்னு வந்து யந்திரம் கூட குரு உபதேசம் பெற்று குரு வந்து அதை வந்து உருவேற்றி தந்தாதான் அது வேலை செய்யும். அது கூட யந்திரம் வச்சுட்டிங்கன்னா டெய்லி அதுக்கு வந்து பேரிச்சம்பழம் ட்ரை ஃபுட்டு, பேரிச்சம்பழம், கல்கண்டு, முழந்த திராட்சை இதெல்லாம் வாங்கி வச்சுன்னு ஒரு டப்பியில் வச்சு டெய்லி அதுக்கு வச்சு ஒரு நைவேத்தியம் பண்ணி பச்சை கற்பூரத்தில் ஆராதனை பண்ணணும் யந்திரத்தை வச்சாலே. அப்போ தான் அதுக்கு ஐஸ்வர்யம். படம் வச்சுட்டா எந்த தொந்தரவும் கிடையாது. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் பூஜை பண்ணுற மாதிரி பண்ணலாம். வராகி படம் தான் பெஸ்ட்டு எல்லாருக்குமே. ஏன்னா இந்த கலியுகத்தில் இந்த காலத்தில் எல்லாம் வேலைக்கு போகிறீங்க, குடும்பத்தில் குழந்தைகளெல்லாம் பார்க்கணும், வேலை நிறைய மிகுதி பலுவாக இருக்கும். இந்த நேரத்தில் டைம் ஒதுக்கி உங்களால் பண்ண முடியாது. அதனால் ஃபோட்டோ தான் பெஸ்ட்டு. நீங்கள் சிலையாக வைக்கணும்னா முக்கால் அடி, ஒரு அடிக்கு மேலே குடும்பத்தில், இல்லத்தில், வீட்டில், வீட்டு தனியாக நான் கோயில் மாதிரி வச்சுக்கிறேன்னா கூட, வீட்டில் ஒரு பூஜை ரொம்ப கோயில் மாதிரி வச்சுக்கிறேன்னா கூட ஒரு அடிக்கு உள்ளதாக இருக்கணும், ஒரு அடிக்கு மேலே வைக்கக்கூடாது. அப்படி ஒரு அடிக்கு மிகைப்பட்டு ஒன்னே கால் அடி இப்படி வந்துடுச்சுன்னா அந்த சிலையை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது, கோவிலில் மட்டும்தான் வைக்கணும். இதுதான் ஐதீகம், இதுதான் முறை. இதை வந்து வழிபடுறதுக்கு கெப்பாசிட்டி வேணும், விளையாட்டு இல்லை. வாராகியெல்லாம் தினந்தோறும் வந்து பீஜாட்சர மந்திரம், மூல மந்திரம், மாலா மந்திரம், காப்பு மந்திரம் சொல்லணும், விளையாட்டே கிடையாது. அது குருவின் உபதேசம் பெற்று சொல்லணும். ஏன்னா வராகி வந்து சாதாரணமானவள் அல்ல. ஒரு ஸ்ரீயந்திரத்தையே ஆளக்கூடிய மந்திரினி சேவிதா முதலமைச்சர் அவங்க. ஸ்ரீயந்திரத்தையே ஆளக்கூடிய முதன்மை அமைச்சர் யாருன்னா அவங்க தான். அரசி, முதன்மை அரசி யாருன்னா அவங்க தான். ஸ்ரீயந்திரத்தை மகாமேரு இப்படி பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்டார் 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 அப்படி வரும். மேலே துரியாட்சரம் அம்பாளுடைய யோனி, அதுக்கு மேலே பிந்து சிவனுடைய லிங்கம் பானம் மேலே இருக்கும். பார்த்தீங்கன்னா இச்சா சக்தி, கிரியா சக்தி, நானா சக்தி, பிரம்ம சக்தி நடுப்புற லிங்கமா நிற்கும். அதுதான் மேரு. அந்த மேரு அழுத்தி அப்படி சப்பையா தட்டினீங்கன்னா சமமா அப்படி தரையோட தரை ஒட்டுச்சுன்னா ஸ்ரீயந்திரம். அதுதான் அந்த மேருவில் தான் தெரியும் ஸ்டார் ஸ்டாரா. அந்த என்னமோ ஸ்டார் டிசைன் பண்ணியிருக்காங்க, அழகு பண்ணியிருக்காங்க. மேலே சிவனை வைக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பீடம், அது பீஜாட்சர பீடம். ஒவ்வொரு பீடத்துல ஒரு அதிதேவதைகள், சித்ரா, பகமாலினி, துரி, அதாவது பேருண்டா, மகாபேருண்டா, வஜ்ரேஸ்வரி, ஷியாமலா, வாராகி, இப்படி பல தெய்வங்கள் எல்லாம் பதினாறு விதமான வித்யா தேவதைகள் அதுல உட்கார்ந்துட்டு இருக்கு. முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்காங்க. ஆனா எல்லாரும் நாலு கால் மண்டபத்துல உட்கார்ந்துன்னு இருக்கிறாங்க. அந்த ராஜராஜேஸ்வரி ஆகிய மகாமேரு வடிவமாகிய அந்த அந்த பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி வந்து பதினாறு கால் மண்டபத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. நம்ம நங்கநல்லூர்ல பண்ணாங்கல்ல, பதினாறு படி மீது பரிவுடனே அமர்ந்திருக்கும் ஈஸ்வரி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, என் கேள்விக்கு பதில் என்ன ஈஸ்வரி. கேள்விக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். அவளுடைய இடத்துல இருந்து அவளே பதினாறு படி மீது. ஆனால் ஒரு மூலையில ரத்தன சிம்மாசனத்துல நூறு கால் மண்டபத்துல ராஜதாயினியா மந்திரினி சேவிதாவா முதல்வரா உட்கார்ந்துட்டு அந்த ஸ்ரீயந்திரத்தையே ஆளக்கூடிய சக்தி யாருன்னா வராகி தாய். அந்த வராகி தாய புடிங்க. பாதம் பிடிப்பவள் பாவம் குடிப்பவள், பாதம் பிடிப்பவள் பாவம், பாதம் பிடிப்பவன் பாத பாவம் குடிப்பவள். அந்த ரத்தின சிம்மாசனத்துல அமர்ந்துட்டு நூறு கால் மண்டபத்துல உட்கார்ந்துட்டு ராஜராஜ, அதாவது சிம்மாசனேஸ்வரியா, அந்த ராஜ்யத்தையே ஆளக்கூடிய அரசியா மந்திரினி சேவிதாவா மகாசக்தியா விளங்குறா எங்க வராகி அம்பாள். இந்த வராகிய பூஜை செய்தா எதிரிகள் தொல்லை இருக்காது. வராகியை வழிபடுபவருக்கு யாருக்கும் பயம் பட வேண்டிய அவசியம் கிடையாது. வராகியை பிடித்தவர்களுக்கு செய்வினைகள் செய்ய முடியாது.
வராகி வந்து அம்மா தாயே வராகி என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு சொன்னா முதல்ல வந்து நம்ம பக்கத்துல உட்காரக்கூடிய மகாசக்தி வாராகி. அந்த வாராகிக்கு கிழங்குகள்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லா கிழங்கு வகைகளையும் பிரசாதமா நைவேத்தியம் பண்ணலாம். வாராகிக்கு பிடித்த கிழங்கு வகைகள் எருமை மாட்டு பால்ல தோச்ச தயிர் சாதம், இதெல்லாம் வராகிக்கு உகந்த ஒரு அற்புதமான நைவேத்தியங்கள். சுக்கு பானகம், சுக்கு பானகம் நைவேத்தியம் அற்புதம். இதெல்லாம் வராகிக்கு பண்ணலாம். பாலில் தேன் கலந்து வராகிக்கு நைவேத்திக்கலாம். ஆனால் வராகி வார்த்தாளி தேவியாகி அந்த வராகி அம்பால பூஜை செய்யறதுக்கு என்ன கெப்பாசிட்டி வேணும்? அதுதான் ரொம்ப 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 முக்கியம். குரு பரம்பரைன்னு சொல்லுவாங்க. குரு வழியில தான் நீங்க வராகியை தொடணும். வராகி ஒருத்தர் என்ன சொல்றாங்க, வராகியை பூஜை பண்றேன், வராகி என் கனவுல வந்தது, வராகி எனக்கு காட்சி தந்தது, வராகி என்னை இதை செய்டான்னு சொல்லுது. எங்க சொல்லுது, எப்படி சொல்லுது? உபாசன மார்க்கத்துல உள்ளவங்க வந்துட்டா அதை சூட்சமமா உணர முடியும். உபாசன மார்க்கம்னா பல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான உருவேற்றி அம்பாளுடைய அருளை பெற்றிருக்கணும், குருநாதருடைய வழியில வந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்று லட்சக்கணக்கான உரு பெற்று அதுவும் குருநாதர் வழியில சிஷ்ய பரம்பரை சிஷ்யனா வந்து குருநாதர் பரம்பரையில வந்த ஒரு குருவா நீங்க இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து சரியான மந்திரங்கள் சித்திக்காது. இல்லைன்னா அம்பாலே உங்களை தேடி உங்களால் ஐக்கியமாக இருக்கணும். அப்ப கூட குரு இல்லா வித்தை பாழ். பிளாட்பாரத்தில் விற்கிற புக்கை படிச்சுட்டு மந்திரம் சொல்றது இல்லை. அந்த மந்திரத்தை ஒரு குரு சொல்லி படிக்கும் போது அதுக்கு வைப்ரேஷன் ஜாஸ்தி. பிளாட்பாரத்தில் புக்கு விற்கும், எந்த லைப்ரரியில புக்கு விற்கும், எத்தனையோ கிரீ ட்ரேடிங் மாதிரி பெரிய பெரிய நிறுவனத்தில் புக்கு விற்கும். ஆனால் வாராகி உபாசனைன்னு போட்டிருக்கோம், வாங்கி அதில் மந்திரம் இருக்கு. வார்தாலி வார்தாலி வாராகி வாராகி வாராகமுகி வாராகமுகி ஹந்தே ஹந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக சம்பே சம்பினி நமக. அந்த மந்திரம் போட்டுக்குதுன்னு சொன்னா அது ஈஸியாக தானே இருக்கு படிக்கிறதுக்கு. அப்படிங்கெல்லாம் படிக்கக்கூடாது. அந்த மந்திரத்தை குருண்ட சொல்லி, குருநாதா இதை நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு உபதேசம் பண்ணுங்க, நீங்க அனுமதி கொடுத்தா உங்க ஆசீர்வாதத்துல உங்க விழி விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா, குருநாதர் சரணத்தில் இடம் கிடைக்குமான்ற மாதிரி அந்த குருநாதருடைய அருளோடு நான் படிக்கணும். எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. குரு உபதேசம் பெறணும். குரு சொல்லி தருவார், குரு எழுதி தருவார், குரு அதை படிக்க சொல்லி தருவார், குரு ஒரு வாட்டி சொல்லுவார், உங்களை சொல்ல சொல்லுவார். அந்த வழியில வந்தாதான் உச்சரிப்புகள் சரியான முறையில் அது வரும். அந்த வாராகி மந்திரம்லாம் ஒரே ஒரு எழுத்து பிழையோ, ஒரே ஒரு சொற்பிழையோ, ஒரே ஒரு வந்து அந்த சுரம் சொல்ற விதத்தை மாற்றி சொன்னாலே நம்மளுக்கு வந்து அடி பலமா விழும். ஏன்னா வராகி வந்து கரெக்டாக போனால் கரெக்டாக ஏற்றுக்குவா, கரெக்டாக போனால் அடித்து நொறுக்குவா நம்மளை. அவள் சாதாரண ஆள் இல்லை. நான் சொல்லுவேன், பொல்லாதவ அவ பொல்லாதவ சாதாரண ஆள் இல்லை. நல்லவர்களுக்கு அவ வந்து சிவலோக நாயகி, தீயவர்களுக்கு யமலோக நாயகி. அவ சாதாரணமானவ இல்லை. வாராகி வாராகி அபிராமி பட்டர் உட்பட எத்தனை பேர் வழிபட்ட வாராகி சொல்றாரு இல்லையா அபிராமி பட்டர், வாராகி கடைக்கண்களே. அபிராமி பட்டர் என்ன சொல்றார்? வாராகியை புகழ்ந்து பாடியிருக்கார். பஞ்சமி பைரவி எல்லாத்துலேயும் வரும் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டினார். எப்படி கட்டினார்? தெய்வ பலம் இருந்தாதான் எல்லாமே முடியுன்றது அவர் ஒரு சான்று. அங்க ஒரு வாராகியை பிரதிஷ்டை பண்ணி அவளை வழிபட்டு தஞ்சை பெரிய வராகி, அவளுக்கு பேர் பெரிய வராகி, ஏன்னா ஆதி நாளில் உருவானதுனால தஞ்சை வராகியை வழிபட்டு தான் அவ்வளோ பெரிய கோயிலை கட்டினார். அந்த பலம் கிடைச்சது. இப்போ வராகி பூமிதானேஸ்வரின்னு பேர். உங்களுக்கு வீடு வேணும், வீடு சுத்தமாக இருக்கணும், நிலம் வாங்கணும். நான் வாழ்க்கையில் இதுவரையில் நான் பிறந்து அறுபது வருஷம் ஆகுது. இந்த அறுபது வருஷத்துல சொந்த வீடு கிடையாது. என் பிள்ளைங்களுக்கு ஒரு வீடு கட்டலான்னு பார்த்தா என் வாழ்நாளே முடிஞ்சிடும் போல அழுகுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. இந்த வீடு வேணுன்றவங்களாம் வராகியை பிடிக்கணும். எப்படி பிடிக்கணும்? அதுக்காக எல்லாரும் மந்திர உபதேசம் பெற்று மந்திரங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. வராகி எந்த கோயிலில் இருக்கோ அந்த கோயிலில் போங்க. தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு ஆறு தேங்காயை உடைங்க. அரை தேங்காய் மூடி, ஒரு தேங்காய் உடைச்சி அரை தேங்காய் மூடிக்கு எண்ணெய் ஊற்றுங்க. முழுசா வழிய வழிய ஊற்றி கோயிலை நாஸ்தி பண்ணாது. அதுலேயும் பாவத்தை சேர்த்துக்காதீங்க. சாமி சொல்லிட்டாரு, நெய்யில போட்டு தீபம் போட சொல்லிட்டாரு. வழிய வழிய ஊற்றுனாதான் சாமி கண்ணை திறந்து அப்படி பார்க்குமா? மண்டை மேலேயே அடிக்கும் வழிய வழிய ஊற்றினா. ஏன்னா அதை கீழே ஊற்றிடுறீங்க, பாழ் பண்ணிடுறீங்க. இன்னொருத்தன் வந்து பக்தியில் வாராகின்னு சரி கீழே விழுவான் பொத்துன்னு நீங்கள் ஊற்றிட்டு போகிற எண்ணெயில். நம்ம எதை செய்தாலும் டிசிப்ளைன். தீபம் போடுன்னு சொல்லித்தர நான் டிசிப்ளைனையும் சொல்லி தருவேன். சொல்லுவாங்கல்ல, பொன்னும் பொருளும் அள்ளி தருவான் உடன் போதும் என்ற மனதையும் சொல்லி தருவான். உடன் போதுன்ற மனசு சொல்லி தரணும். ஒரேடியா வாங்கினாக்க எங்க வைக்கிறது? வாங்குனதெல்லாம் போடும் அப்புறமா. அதனால எந்த ஒரு விஷயமுமே நம்ம வந்து சுத்தமாக செய்யணும். தீபம் போடுங்க, வாழ்க்கையில எதிரிகள் தொல்லை அதிகமாக இருந்தால் சிகப்பு கலர் திரியில தீபம் போடுங்க. குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும்னா பச்சை கலர் திரியில தீபம் போடுங்க. பசு நெய்யை தான் ஊற்றணும் கரெக்டாக. கிருஷ்ணா நெய் கொடுங்க, போய் கடையில் போய் கிருஷ்ணா நெய் கொடுங்க. அந்த நெய் வாங்கும்போது அது ஒரிஜினலா, அதெல்லாம் வந்து ஹோம நெய்ன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறோம். ஹோமத்திலே போடக்கூடாது என்னை பொறுத்தவரையில். ஹோமத்தில் கூட நல்ல நெய் தான் போடணும். நீ ஒண்டி நல்லா வயனமாக நல்லா ஆனியன் தோசை வேணும், ஆனியன் ரவா வேணும், வயனமாக சாப்பிட்றோம்ல, தொட்டுக்குது சட்னி, இந்த சட்னி வேணும், அந்த சட்னி வேணும்னு உலகையே படைத்து காத்து ரட்சிக்கின்ற அந்த தாய்க்கு, இந்த தெய்வத்துக்கு நெய் ஊற்றும் போது ஒண்டி கிருஷ்ணா நெய்யா, அங்கே நெய்யை நீ நல்லா ஒரிஜினல் பசு நெய்யை ஊற்றிப்பாரு, காசை பார்க்காதாங்க, அது தேவலோகம் வரையில் மணக்கம் வேலை செய்யும். தெய்வத்துக்கு பார்த்து பார்த்து செய்யணுங்க, உங்க குழந்தைக்கு பார்த்து பார்த்து ஊட்டுற மாதிரி. ஏன்னா நெய் என்பது நிம்மதியை தரும். இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் போது நெய் அபிஷேகம் செய்தால் நிம்மதி சேரும், பால் அபிஷேகம் செய்தால் பாவங்கள் தீரும். சரணம் பாடுவோம் சுவாமி சரணம் பாடுவோம், சபரிநாதனை போற்றி சரணம் பாடுவோம். நெய் நெய்யை சுத்தமான நெய்யை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க யாகத்துல. அந்த வாராகி தேவியை முறையா அந்த நெய்யை ஊற்றி, நல்லா பசு நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றி, தயிர் சாதம், எருமை மாட்டு பாலில் துவைச்ச தயிர் சாதம், செப்பங்கிழங்கு வறுவல் இல்லை உருளைக்கிழங்கு வறுவல், கிழங்குகளை வறுவலா அருமையா வள்ளிக்கிழங்கு, இப்படி கிழங்குகளை வறுவலா வச்சு அம்பாளுக்கு அந்த வாராகி வார்த்தாளி தாய்க்கு படைங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க விரலி மஞ்சள்ல மாலை கட்டி போடுங்க, விரலி மஞ்சள்ல மாலை கட்டி போடுங்க. நிறைய இடத்துல ஒரு தவறை பார்த்துருக்கேன். வாராகி உடம்புல ஒரு பேப்பர் மாலை போட்டிருக்காங்க. இந்த பேப்பர் மாலை வாராகி உடம்புல நிச்சயமா என்னன்னா அதுல அவங்க குறைகளை எழுதி போட்டதாகவும் இல்லை வாராகி வாராகி ஓம் வாராகி ஓம் வாராகி நமகன் போட்டதாகவும் சொல்றாங்க. தயவு செய்து அந்த மாதிரி பேப்பர்ல ஒரு மாலை போடுறதுன்னா அப்படி ஒரு இது கிடையாது. போடுறதுன்னா அந்த மாலையை ஒரு இலைய, பத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு இலையில வச்சு சுருட்டி கட்டி அதை மாலையாக்கி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்த்திக்குள்ள ஒரு எந்திரத்தை அடைச்ச மாதிரி இருக்கும் அது. அப்போ உங்களுடைய இது வந்து அதில் நீங்கள் போடலாம். சுவாமி மேலே டைரெக்டாக பேப்பரை போடுற மாதிரி இந்த ஆஞ்சநேயர் கூட பேப்பரில் மாலை கட்டி சாத்துவாங்க. நான் எல்லாரும் சொல்லுவேன், வெத்தலையை சுருட்டிட்டு அதுக்குள்ளே அந்த பேப்பரில் தான் எழுதிங்களோ அதை வச்சிருங்க, தாழ்த்திக்கு வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தெய்வத்துக்கு மேலே படும்போது பத்திரமோ புஷ்பமோ சந்தனமோ குங்குமமோ அத்தரோ கஸ்தூரியோ புனுகோ ஜவ்வாதோ இப்படிப்பட்ட வாசனை திரவியங்களும் அற்புதமான பொருள்களும் தான் இறைவன் மேலே பதிய வேண்டும். அப்போதான் தெய்வ மனம் கமிழும், அது முறையாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து இந்த வார்த்தாளி வாராகியை வழிபடணும்னா நல்லா புரிஞ்சுங்க. வீட்டில் இந்த வாராகி படம் வச்சு பூஜை பண்ணணும்னா எந்த முகத்தில் இந்த படத்தை மாட்டினா விசேஷம் அப்படின்னா, வடக்கு பக்கம் செவுத்துல தெற்கு பார்த்த மாதிரி வாராகி இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஜென்ரலாக கிழக்கு பார்த்து இருப்பது நல்லது. இது ரெண்டு திசையில வாராகி வச்சு வழிபடலாம். குட்டி குட்டி சிலைகளெல்லாம் நிறைய வாராகி வச்சு வழிபடுங்க. ஆனால் ஒரு அடிக்கு கம்மியாக தான் இருக்கணும், அதை புரிஞ்சுங்க. சிலைகளை வழிபாடு பண்ணும்போது ஒரு அடியெல்லாம் வரக்கூடாது, முக்கால் அடியோடு சரி. மீண்டும் சொல்கிறேன், சிலையாக வச்சிட்டிங்கன்னா அது ஒரு ஜான் வச்சாலும் டெய்லி அபிஷேகம் பண்ணணும், ஒரு ஜான் வச்சாலும் பண்ணணும், அதுதான் முறை. அதனால் அந்த அதே மாதிரி வாராகி இருக்கிற கோயிலை போய் சுற்றுங்க, வராகி கோயிலுக்கு போங்க. எல்லாருமே வராகி வீட்டில் வச்சு வழிபடணுன்ற நினைப்பு உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அது வந்து நீங்கள் ஒழுங்காக இல்லைன்னா உங்களுக்கே ஆபத்தாக போயிடும். வராகி உங்களே திருப்பிடும். அது திரும்பிச்சுன்னா தாங்க மாட்டீங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் வாராகியை வீட்டில் வச்சு வழிபடணுன்றது ரொம்ப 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 சரியாக இருக்கணும். குருமார்கள் வழிகாட்டுதலில் இருக்கணும். குருவினுடைய டைரக்ஷனில் மட்டும்தான் நீங்கள் வச்சுன்னு இருக்கணும், வேறு எதுவுமே கிடையாது. அது வராகியை வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வழிபட முடியாது. அதனால் வராகி உள்ள கோவிலுக்கு போங்க. சரி, எங்கள் ஊரில் வராகியே இல்லைங்க, அப்போ என்னதான் கோவில் இருக்குது? சிவன் கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது, கன்னி கோயில் இருக்கணும். கன்னி கோயில் இருக்குல்ல, சப்த மாதர்கள் அங்கே இருக்காங்களா பாரு. பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வாராகி வருதா? அதில் உள்ள வராகி வழிபாடு சப்த மாதரில். அது உருவம் இல்லை சார், ஒரு கல் மாதிரி இப்படி இருக்குது சார், அது வராகி தானே. உருவம் இல்லைனாலும் வராகி தானே, வழிபடுங்க. கன்னியம்மனுடைய ஆலயத்துக்கு போய் வாராகியே வழிபடுங்க. அந்த சப்த மாதர்கள் சொல்லுவாங்க. அது பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வாராகின்னு வரும் பாருங்க. அந்த வாராகி அதுதான் வாராகி, அதை வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா வராகி எந்த கோயிலில் இருக்கோ அதை போய் வழிபடுங்க. அது பக்கத்து ஊரில் இருந்தாலும் அதை மாதிரி வழிபட்டுன்னு வந்தாலே போதும். நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் வச்சு பண்ணீங்கனாக்கா இதெல்லாம் சூட்சம தெய்வங்கள், நல்லா புரிஞ்சுங்க. அந்த நாளில் ஆபத்துக்காக பிரச்சனைக்காக பயன்படுத்திய சூட்சம தெய்வங்கள். இந்த சூட்சம தெய்வங்களை உபாசகர்கள் மட்டும்தான் கையாளணும், எல்லாரும் கையாளக்கூடாது. வாராகி பிரத்யங்கராலாம் எல்லாரும் கையாளணும்னு நினச்சி வீட்டில் வச்சிங்கன்னா ஒரு நேரத்தில் அது உங்களுக்கு ஆபத்தாக வரும்போது எந்த உபாசகனாலும் காப்பாற்ற முடியாது, யாராலையும் காப்பாற்ற முடியாது. நல்லா புரிஞ்சுங்க நண்பர்களே, வராகின்ற விளையாடாதீங்க. விலகி எல்லா சுவாமியும் பூஜை பண்ணுற மாதிரி வராகி நினைக்காதீங்க. அது சூட்சம தெய்வம். அது வந்து மகான்கள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள், யோகிகள், பீடாதிபதிகள், பீடங்கள் வைத்திருக்கின்றவர்கள் பூஜிக்கக்கூடிய ஒரு சூட்சம தெய்வம். எல்லாரும் நான் வராகி வீட்டில் வச்சு பண்ணுறேன், வராகி வராகி கனவுல வந்தது, வராகி நேரில் வந்து சொல்லிச்சு, அப்படி சொல்லிச்சு, இப்படி சொல்லிச்சு. சினிமா படம் எடுக்கிறீங்க, சினிமா படமா எடுக்கிறீங்க? எப்படி சொல்லும் வராகி? இது கற்பனையில் மிதந்து வாழ்ந்தால் வராகியால் ஒரு நாள் துரத்தப்படுவீர்கள், தூக்கி அடிக்கப்படுவீர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வராகி பேரை சொல்லி தவறு பண்ணாதீங்க. வராகி அப்படி பேசினா, இப்படி பேசினா, அப்படி சொன்னா, அப்படி சொன்னா. அண்ணன்னாடும் ஒரு அம்மா சொன்னாங்க, நான் வாராகியை பூஜை பண்ணுறேன், வாராகி என்னாண்ட பேசும் டெய்லி, என்ன அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் காலையில் ஆறு மணிலேருந்து நாளை காலையில் ஆறு மணி வரையில் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு லிஸ்ட்டு கொடுத்துருவா, உலகத்தில் என்ன நடக்க போகுது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மா பையன் ரோட்டில் போய் வண்டியில் மாட்டின்னு செத்துட்டான். அதை ஏன் சொல்லலை? அது அதை ஏன் உன்னால் தடுக்க முடியல? என் பக்தர்கள் ஆபத்தெல்லாம் தடுப்புன்னு சொல்கிறல்ல, ஏன் தடுக்க முடியல? விளையாட்டு இல்லை. வராகிய பூஜை பண்ணுறதுக்கு நிறைய கெப்பாசிட்டி வேணும், நிறைய உபதேசங்கள் பெறணும். வராகியினுடைய உபாசகர்கள், பிரத்யங்கிரா உபாச வித்யா உபாசகர்கிட்ட போயிட்டு நான் வராகிய பூஜை பண்ண எனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு கேட்கணும். அவங்க உங்களை பார்த்துட்டு பிரசன்னம் பார்த்து சொல்லணும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து இதை நீங்கள் வழிபடலாமான்னு சொல்லணும். புரியுதுங்களா? இஷ்டத்துக்கும் வழிபடக்கூடாது. இஷ்டத்துக்கும் வழிபடும் இஷ்ட தேவதை அல்ல அது. ஒழுங்காக வழிபடவிட்டால் வழிபடாவிட்டால் முறையாக வழிபடாவிட்டால் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய, ஆபத்தை விளைவிக்கக்கூடியது அது. வராகி ரொம்ப சக்தி வாழ்ந்த தெய்வம். அதை எங்கே போய் யார் மூலியமாக வழிபடணும்? இல்லை நானே கூப்பிட்டு சொல்கிறேன், நீ வராகியை பிடிச்சிக்கோ, வராகியை சிலை வச்சு பூஜை பண்ணுன்னு சொல்கிறேன்னா நீங்கள் செய்யலாம். சுவாமி சொல்லிட்டார், உத்தரவு கொடுத்துருக்கார், செய்யலாம். நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா ஒழுங்கா இல்லைன்னா என்னை பாதிக்கும். ஒரு குருனாக்கா எப்படின்னாக்கா, குரு உபதேசம் பண்ணிட்டாலே சீடம் பண்ணுற தப்பு மொத்தத்தையும் வாங்கிக்கிறவர் தான் குரு. மொத்தம் மூட்டை கட்டி வாங்கிக்குவார் குரு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், வராகி வழிபடுவதில் நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அது சூட்சம தெய்வம். ஏன் பிள்ளையாரை கும்பிடுங்க, முருகரை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க, சிவனை பிடிங்க, சிவத்தை பிடிங்க, வேற எதையுமே பிடிக்கத்தால. பெருமாளை கும்பிடுங்க, மகாலட்சுமியை கும்பிடுங்க. இத்தனை தெய்வங்கள் இருக்கும்போது வராகி பிரத்யங்கிரா, வராகி பிரத்யங்கிராவை உபாசன மார்க்கத்தில் உள்ளவங்க வழியில் போய் கும்பிடுங்க. அந்த கோயிலுக்கு போங்க. உடனே பிரத்யங்கிரா சிலையை வீட்டில் வச்சுக்கிறேன், வாராகி சிலையை வீட்டில் வச்சுக்கிறேன், எல்லாரும் வீட்டில் வச்சுருந்தா என்ன அர்த்தங்க? அது எவ்வளோ ஒரு சூட்சம தெய்வம். அதுக்கு எத்தனை விதிமுறைகள், எத்தனை வழிமுறைகள், எத்தனை சாஸ்திரங்கள், எப்படியெல்லாம் பூஜை பண்ணணும் இருக்குங்க. அதெல்லாம் விளையாட்டு இல்லை.
விளையாடி பார்க்காதே, வேதனைகள் அனுபவிக்காதே. வாராகி பிடிங்க, வராகி உபாசகர்களுடைய திருவடியை வணங்குங்க. கோவிலில் போய் வராகியை பாருங்க, வழிபடுங்க, தீபம் போட்டு வழிபடுங்க. அம்மா வாராகி என் வீட்டுக்கு வாமா, என்னோட வாமான்னு தீபத்தை போட்டு கூப்பிடுங்க. உங்கள் உள்ளத்திலும் முகத்திலும் இல்லத்திலும் அம்பாள் பொலிவாக வந்து நின்றுடுவான். வாராகி அம்சத்தோடு நீங்கள் வாழலாம். தனிப்பட்ட முறையில் வச்சு மாட்டிக்காதீங்க. வராகி முறையாக குருவோடு வழிபடுங்கள், வளமோடு வாழுங்கள்.